தமிழகம் முழுவதும் இன்று நடைபெற்ற 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 11,430 மாணவர்கள் பொதுத் தேர்வுக்கே வரவில்லை என்று பள்ளிக் கல்வித்துறை தெரிவித்துள்ளது. tamilnadu வில் 10, 11 மற்றும் 12 ஆகிய வகுப்புகளுக்கு பொதுத் தேர்வு நடத்தப்பட்டு வரும் நிலையில் நடப்பாண்டுக்கான +2 பொதுத் தேர்வு இன்று தொடங்கியது. இந்த தேர்வு வருகிற 25ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இதற்காக மாநிலம் முழுவதும் 3316 தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. தேர்வு மையங்களில் மாணவ மாணவியருக்கு தேவையான அத்தியாவசிய வசதிகள் சிறப்பாக செய்யப்பட்டன. ஒழுங்கீன செயல்களில் ஈடுபடும் மாணவர்கள் மீது அதிகபட்சம் 3 ஆண்டுகள் அல்லது நிரந்தரமாக தேர்வு எழுத தடை விதிக்கப்படும் என்றும், ஒழுங்கீன செயல்களை ஊக்கப்படுத்த முயன்றால் பள்ளி நிர்வாகத்தின் அங்கீகாரம் ரத்து செய்யப்படும் என்றும் தேர்வுத்துறை கட்டுப்பாடுகள் விதித்திருந்தன. இன்று காலை தொடங்கிய முதல் நாள் தேர்வில் மொழி பாடத்தின் முதல் தாளுக்கான தேர்வு நடைபெற்றது. தேர்வினை எழுதிய மாணவர்கள் சிலர் எளிமையாக இருந்ததாகவும் சிலர் கொஞ்சம் கடினமாக இருந்ததாகவும் கலவையான பதில்களை தெரிவித்தனர். இந்த நிலையில் இன்று நடைபெற்ற தேர்வில் 11,430 மாணவர்கள் பொதுத் தேர்வுக்கே வரவில்லை என்று பள்ளிக் கல்வித்துறை அதிர்ச்சி தகவல் தெரிவித்துள்ளது.